அந்த காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலத்துலையும் சரி, சில படங்கள் மட்டும்தான் நம்ம எத்தனை வாட்டி பார்த்தாலும் மறுபடியும் மறுபடியும் பார்க்க தூண்டும். அதே படங்கள் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது இன்னும் சந்தோஷமாகவே இருக்கு. அந்த வகையில் கொஞ்ச காலமாகவே ஹிட்டான படங்கள் எல்லாத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. அதுலேயும் கமலா தியேட்டர் தான் அடிச்சு புரட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெண்டான எல்லா படத்தையும் வரிசையாக கொண்டுட்டு வராங்க. கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிக்கெட்டையும் வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே விற்பனை பண்றாங்க. இதனால நிறைய மக்கள் ரீ ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களை பார்க்க வராங்க. அப்படிப்பட்ட சில படங்களை பத்தியும் அந்த படங்கள் ரீ ரிலீஸ் ஆகும்போது எவ்வளவு வசூல் பண்ணிச்சுன்னு நான் இப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது த்ரீ. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தனுஷ் மற்றும் ஸ்ருதிஹாசன் நடிப்புல வெளியான படம் தான் இந்த மூணு. தனுஷ் மற்றும் ஸ்ருதிஹாசனோட காதலா இருக்கட்டும், அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டா இருக்கட்டும், அப்பா மகனுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டிங்கா இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறமா தனுஷ் படக்கூடிய கஷ்டங்கள், அதுக்கப்புறமா அவர் சூசைட் பண்ணிக்கிறது, சூசைட் பண்ணதை கண்டுபிடிக்கக்கூடிய சீனா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே ஸ்ருதிஹாசனும் சரி தனுஷும் சரி சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல படம் அப்படின்னே சொல்லலாம். அதை மறுபடியும் போன வருஷம் நவம்பர் ஆறாம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரீ ரிலீஸ்ல மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்து பார்க்க போறது வாரணம் ஆயிரம். கௌதமேனன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இது. சூர்யா, சிம்ரன், சமீரா ரெட்டி இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் இதில் நடிச்சிருப்பாங்க. காதலும் சரி குடும்ப கதையும் சரி ரொம்பவே சூப்பராக நகர்ந்துக்கிட்டே வரும். நமக்கு ஒரு லவ்வாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டையுமே சமமாக நமக்குள்ள திணிச்சிருப்பாங்க, அதுவும் நமக்கே தெரியாம. அப்படிப்பட்ட இந்த படம் கடந்த வருடம் ஆகஸ்ட் நாலாம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. நாலு புள்ளி அஞ்சு லட்சம் வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போறது மின்னலே. கௌதமேனன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மாதவன் ரீமாசன் நடிப்புல வெளிவந்த படம் தான் இந்த மின்னலே. அந்த டைம்ல மாதவனை பத்தி நம்ம சொல்லவே தேவை வேணாம். அவர் தான் சரியான சாக்லேட் பாய், ரொமான்டிக்லையும் தெறிக்க விட்டுருவாரு. இந்த படம் முழுக்க முழுக்க காதல் மற்றும் ரொமான்டிக் சீனா மட்டும்தான் இருக்கும். யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரொம்பவும் பாராட்டப்பட்ட ஒரு படமா மின்னலே இன்னைக்கு வர இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட இந்த படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணதுனால எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து பார்த்தாங்க. நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் இது வசூல் பண்ணிச்சு. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விண்ணை தாண்டி வருவாயா. கௌதமேனன் இயக்கத்துல சிம்பு, த்ரிஷா நடிப்புல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இது. இந்த படத்தோட கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஜெஸ்ஸி மாதிரி ஒரு கேரக்டரை அதுவரை பார்த்திருக்கவே மாட்டோம். இந்த படத்துல ஜெஸ்ஸியை பார்த்ததுல இருந்து இன்னைக்கு வர நிறைய பேர் பயங்கர த்ரிஷா ஃபேனெல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் சூப்பராகவே இருக்கும். இந்த படத்துக்கு அப்பவே மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. பட் போன மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் இது கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது சிவா மனசுல சக்தி. என்னோட ஃபேவரேட் ஃபிலிம்ஸ்ல எப்பவுமே டாப் ஃபைவ்ல இந்த படம் இருக்கும். அந்த அளவுக்கு செம கலகலன்னு மூவ் ஆயிட்டு இருக்கும். கொஞ்சம் கூட லேகே இருக்காது இந்த படத்துல. நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, எத்தனை வாட்டி பார்த்தாலும் மறுபடியும் நம்மளால அந்த படத்தை சிரிச்சுக்கிட்டே பார்க்க முடியும்னு. அதுக்கு சிவா மனசுல சக்தி ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த படத்தையும் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இது மூணுல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கு.
மக்கள் விரும்புறது எப்பவுமே ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான். பட் நிறைய பேர் லாபத்துக்காகவும் இல்லை ஏதோ ஒரு பயம், நம்மளோட படம் ஒழுங்கா போகாதோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே நிறைய பேர் இப்பெல்லாம் ஓடிடிக்கு படத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ சூரரை போற்று படத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானாலலாம் சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு. அதே மாதிரி சூரரை போற்றுவ ஓடிடியில் ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ மறுபடியும் மக்கள் இந்த படத்தை கொண்டாடணும் அப்படின்னு மறுபடியும் இவங்க தியேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் ஜெய்பீம் படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓடிடியில் வெளியாகி இந்த படம் எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். மொத்த சோசியல் மீடியாலையும் இந்த படத்தோட பேச்சு தான் போயிட்டு இருந்து. இந்த படத்தையும் தியேட்டர்ல மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. கூடவே நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சார்பட்டா பரம்பரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமேசான் பிரைம்ல வெளியாச்சு இந்த படம். வெளியானதுக்கு அப்புறமா என்னடா படம் இப்படா இந்த மாதிரி படம்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு ரஞ்சித்தை எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் சூப்பராகவே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நடந்த பாக்ஸிங் கலாச்சாரத்தை மையமா வச்சு தத்ரூபமா அப்படியே எடுத்திருப்பாரு ரஞ்சித். இந்த படம் தியேட்டர்ல பார்க்க முடியாத வருத்தம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. பட் இனிமே நீங்க கவலைப்பட தேவையில்லை. ghilli படத்தை இன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த வைப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா சார்பட்டா பரம்பரையை கண்டிப்பா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.